ஹாய் ஹாய் யாருன்னா இருக்கீங்களா? ஹாய். என்னப்பா யாரும் ஆன்லைன்லேயே இல்லையா? ஹாய். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிப்ஸ் பற்றி ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த லைவ்ல ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த live. Hi hi Mani agri Ram hi. ஏதாவது ஹெல்த் டிப்ஸ் கொடுக்கணும், அடுத்த வீடியோஸ் என்ன போடலான்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக குக் பண்ணுறது அதெல்லாம் போடலான்ட்டு அடுத்த ஐடியாஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா எந்த ஊர் அக்கா நீங்கள்? நான் என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. மணி அக்ரி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் வந்து நேட்டிவ் திருவண்ணாமலை, பட் இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கோம். சென்னை மதுரவாயலில் இருக்கோம்ப்பா. அசீம் எப்படி இருக்கீங்க அப்படி கேட்டிருக்கீங்க. சூப்பராக இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பர் அக்கா. சூர்யா கேமிங் சேனல் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாய் அக்கா, you so cute. தேங்க்யூப்பா. அப்படியா? கிரிஷ் பி ஹாய் பியூட்டி ஹாய். பாப்பா என்ன சவுண்ட் போடுறா? அவர் தூங்கிட்டு இருந்தாங்க, எழுந்துட்டாங்க. அசீம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சாப்பிட்டாச்சா? அடுத்து என்ன டாபிக் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு செகண்ட்பா. சரிப்பா. என்னப்பா? பாப்பாவை காமிங்களா? காட்டலாம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும் பாப்பாவை காட்ட. ஹாய் சுப்பிரமணி, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். ஆதிரா ராகுல், ஹாய் ஹாய் ஹாய். அதாவது ஹாகம் அக்கா பாப்பாவுக்கு எவ்வளோ மந்தா? 6 மந்த் ஆகுது தம்பி. எம்டி ரிஷ்வன், பாப்பாவை காட்டாதீங்க கண்ணு படும். ஆமாம், ரொம்ப செல்ல பிள்ளை, காட்ட அவங்க கொஞ்சம் டைம் ஆகட்டும். இப்போதான் குழந்தை அவங்க, போக போக காட்டலாம். ஹாய் ஆண்டி, பாப்பாவை தம்பி ஆண்டி, திண்டுக்கல்லில் இருந்து பேசுகிறேன். சக்திவேல், சாப்பிட்டீங்களா ஆண்டி? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்?
ஏவா மெட்ஸ் மாமா எங்க ஒர்க் ஜாப் போயிருக்காங்க. பிரேம்குமார், பிரேம்குமார் ஹாய். பிரேம்குமார் தங்கச்சி அக்காவா சொல்லுங்க. தேவையில்லாம அந்த கமெண்ட்லாம் வேணாம் தம்பி. பிரதரா. நாலாவது லைக் என்னோடதையா? Okay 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 H Mohammed, thank you. பாப்பாவை காட்டுங்க. இல்லைப்பா, கொஞ்சம் இன்னும் டைம் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்க நான் காட்டுவேன். சுகுணா ராணி எந்த ஊரு? நான் வந்து திருவண்ணாமலை என்னோட நேட்டிவ். இப்போ சென்னை மதுரவாயில இருக்கேன்ப்பா. என்னோட ஏஜ் 28, 28. எந்த ஊர் எந்த ஊர்னு வருது? திருவண்ணாமலை என் நேட்டிவ் திருவண்ணாமலை. இப்போ சென்னையில் இருக்கோம். சும்மா இவா மேரா சும்மா நடிச்சுன்னு இருங்க. போட்டு விட்டேன், லைக் போட்டு விட்டேன், thank you. பாட்டு பாடுங்க தங்கச்சி. என்னோட வாய்ஸ்ல என்னன்னா பாட முடியும்? பாப்பாவை காட்டுங்க அக்கா. கண்டிப்பா காட்டுறேன் காட்டுறேன். எனக்கு தங்கச்சி தாம்மா, பாப்பாவை தம்பி. அப்படின்னா எனக்கு தங்கச்சி தாம்மா, பாப்பாவை தம்பி அக்கா. மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது, மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. முத்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. முத்து அண்ணாவா என்னன்னு தெரியல. மிஸ்ஸஸ் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து ஹெல்த் டிப்ஸ் தான். நம்ம சமைக்கக்கூடிய விஷயத்துலையும் ஒரு, அதாவது இப்போ ஒரு ஃபேமிலி டேக் ஓவராக இருக்கவங்க எப்படி வந்து ஃபேமிலியை நல்லா கவனிச்சுக்க முடியும், வீட்டில் சண்டை இல்லாமல் எப்படி நம்ம மேனேஜ் பண்ண முடியும், இருக்கிற இந்த சின்ன லைஃப்பில் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்தது நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்றைக்கி மார்னிங் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறம் வந்து அது கூட ஒரு முட்டை, அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் பொரியல், வெந்தயக்கீரை வந்து அதுவும் லைட்டாக பொரியல் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் என்னென்ன ஹெல்த்தியாக இதே போல் சமைக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். அருமை தங்கச்சின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இப்போ இதுக்கு முன்னாடி பயங்கரமாக குக்கிங்லாம் அந்த அளவுக்கு கேர் பண்ண மாட்டேன். இப்போ ஒரு விஷயத்தால் குக்கிங்கில் நிறைய கேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எவ்வளோ நல்லது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து சொல்கிறேன். குழந்தைக்கு என்ன வயசாகிறதுன்னு கேட்குறீங்க. 6 மாதம் ஆகுது அவங்களுக்கு. கண்டிப்பாக ஹெல்த் விஷயமா ஏதாவது கேளுங்க. நல்லா சாப்பிட்ற எல்லாம் சாப்பிடலாம். இல்லை எனக்கு வந்து ஹேர் டிப்ஸோ அது போல் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். குழந்தை பக்கத்தில் ஃபோனை இல்லை இல்லை கொண்டு போக மாட்டேன். அவர் தூரமாக தான் இருக்காரு. அக்கா, எனக்கு ரொம்ப முடி கொட்டுவதற்கு என்ன காரணம்? இன்னும் கல்யாணமே பண்ணலை. ஃபஸ்ட்டு எம்டி ஜிஷ்வன் அவங்கள வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. முடி ரொம்ப கொட்டுது, இன்னும் மேரேஜ் ஆகலை, எனக்கு இன்னும் முடி கொட்டுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஒர்க்கிங்கில் இருந்தீங்கன்னா ஒர்க்கிங் டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். ஸ்லீப்பிங் டைம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அதிகமாக ஃபுட்டில் ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா முடி வளரும். விஐபி அச்சோ, அப்படிலாம் இல்லைப்பா.
சுகுணா ராணி பாப்பா இப்படி லைவ்க்கெல்லாம் வராத. நான் கரெக்டாக பேசினா கண்டிப்பாக தேவையில்லாத கமெண்ட் அவாய்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் ஹெல்த் டிப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணும்போது நிறைய வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக மற்ற அண்ணாக்கள் லைவ் போடுங்க. குழந்தை விட லைவ் முக்கியம் கிடையாது. ஃப்ரீயா அவரு வந்து ஃப்ரீ ஆகிட்டாரு. கொஞ்சம் இப்போ விளையாடி அவரே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு, நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா எனக்கு மாத்திரைக்கு இருக்கேன். இதோ ஒரு 2 மாசம் தான் சாப்பிட போறேன். வெட்டியாக தான் இருக்கேன். ஓகே ஓகே, சரி ட்ரை பண்ணுங்க. வீட்டுக்காரங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டிருக்கீங்க. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர். ஸோ இப்போ ஒரு கம்பெனியில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காரு என்னோட ஹஸ்பண்ட். அக்கா, முடி கொட்டுவதற்கு நான் வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு செக்கப் எல்லாம் பண்ணிட்டு மருந்து சாப்பிட்டு தான் இருக்கேன். மருந்தே ஃபஸ்ட்டு சூடு. நான் ஏதோ சாப்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். இயற்கை முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே நல்ல லாங் ஹேர் இருக்குது. எனக்கு குழந்தைங்க பிறந்தும் நல்லா முடி கொட்டும். கொட்ட கொட்ட வளர்ந்துட்டே இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. கருவேப்பிலை மாதிரி அப்புறம் பெரிய நெல்லி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முடி கொட்ட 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 இருந்தாலும் புது புது ஹேர் வந்து நமக்கு வளர்ந்துட்டே இருக்கும். முடி கொட்டுறது நமக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. ஆனால் நீங்கள் மருந்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது பயங்கரமாக ஹீட்டை க்ரியேட் பண்ணிடும். பட் எப்படின்னு பார்த்துக்கோங்க, நீங்கள் என்ன இஷ்யூவால் போயிட்டு டாக்டர் பார்த்து அதுக்கு டேப்லெட் எடுக்கிறீங்கன்னு. இயற்கையை வந்து நம்புங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். என்னோட ஐடியா இது. ஏன்னா எனக்கு நல்ல லாங் ஹேர், எனக்கு பேபியெல்லாம் பிறந்து ஹேர் ஃபால் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுதுன்னா இயற்கையாக தான். நான் அந்த ட்ரிங்க்ஸு நெல்லி, அதை நெல்லிக்காய் பெரிய காட்டு நெல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதை நான் ஜூஸ் போட்டு குடிப்பேன். கருவேப்பிலை துவையெல்லாம் எடுத்துப்பேன். பொரியலில் போடக்கூடிய கருவேப்பிலையும் வந்து அப்படியே சாப்பிடலாம். இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது. வெந்தயம் அந்த மாதிரி ஒரு சிலதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா நான் வீடியோஸில் ஆட் பண்ணுறேன். எம்டி ரிஷ்வந்த் அவங்களுக்காக தான் இந்த ரிப்ளை. Thank you அக்காவா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன்ப்பா. ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. ஏன்னா டேப்லெட்ஸ் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும் பேசிக்காகவே நமக்கு எது மருந்து எடுத்தாலும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் இயற்கையாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஹெல்த் கொடுங்க, நல்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். என்னப்பா குரூப்பா? ரிஷ்வந்த் அக்கா நீங்கள் எந்த ஊர்? அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை my native. நான் இப்போ சென்னையில் மதுரவாயிலில் இருக்கேன்ப்பா. பேட் கமெண்ட் பண்ணுறதே மோட்டிவாக வச்சுக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயம் பேசணுன்னு வராங்கன்னா அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது பேசணுன்னா பேசலாம். இல்லைன்னா நிறைய வெப்சைட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் அங்கே போய் பேசிக்கலாம் இல்லையா? லைவ் வரவே நிறைய பேர் பயப்படுற மாதிரி பண்ணுறீங்கல்ல பேட் கமெண்ட் பண்ணி.
அக்கா, பேட் கமெண்ட் பண்றான் தெரியுமா? அப்போதைக்கு அவன் வந்து அவன் வீட்டை நினைச்சு பார்க்கணும். தெரியல, நெறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? நம்ம சொசைட்டில நடக்கிற தப்பையே நம்மளால மாத்தவே முடியல. அத தாண்டி இதுக்கு வராங்கன்னா, அவங்களெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. யூடியூப நம்பாத, நோ யூஸ். அத நம்புறேன்றது இல்ல பிரதர். சில விஷயங்கள நம்ம ஷேர் பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச டிப்ஸ. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம அது, இது யூடியூப்ங்கிறது மணிங்கிறத தாண்டி நல்ல விஷயங்கள ஷேர் பண்ணக்கூடிய ஒரு வலைதளமா தான் நான் இத பார்க்குறேன். அப்படிதான் நான் இத பார்க்குறேன். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ண போறேன். இப்ப எனக்கு ஏதாவது ஒரு டவுட்னா நம்ம போய் அத சர்ச் பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு வலைதளமா தான் நான் இத பார்க்குறேன். அக்கா, அது இல்லக்கா, நீ சொல்றது உண்மைதான் அக்கா. என்னதான் நம்பி வீட்டு பொண்ணுங்கள இன்னொருத்தன் பேசினாலும் அப்ப சும்மா இருப்போமா? அப்படித்தான் யோசிக்கணும் எல்லாரும். நம்மளுக்கு இதுதான் பார்க்கணும். ஆ, கரெக்ட் தான்ப்பா. நானும் அதான் சொல்றேன். நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நெனச்சு வந்து லைவ் பண்றோம். அந்த இடத்துல வந்து பேட் கமெண்ட் பண்ணா எப்படி?
ஏமா ஏமா ஏமா. மாலதி பி ஹாய். ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அக்கா, நேற்று நடந்ததுக்கு என்ன ஆச்சுன்னா, நீங்க கடை ஓப்பன் பண்ண சோபா வாங்க போனோம். அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா? என்ன நடந்துச்சுப்பா? நேத்து நடந்துச்சுன்னா என்ன ஆச்சுன்னா, நீங்க ஃப்ரெண்டு கடை ஓப்பன் பண்ண சோபா வாங்க போனோம். அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா? ஹாய். ஒரு அறுவை சிகிச்சைக்கு குறைந்த ரூபாய் ஒரு 40,000 இல்லை. பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கே போக முடியாது. பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சும்மாவே சும்மா ஏதாவது ஒரு விஷயம்னு போயிட்டீங்கன்னா 1000 ரூபாய் இல்லாமல் வெளியில் வர முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கடுத்து வேறு பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் அது வேற. உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கே இப்போல்லாம் 1000 சார்ஜ் பண்ணுறாங்க. அறுவை சிகிச்சைன்னா போகணுன்னா கண்டிப்பாக பர்ஸை காலி பண்ணிடுவாங்க. நேற்று நான் அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த பையனுக்கு 8 லட்சம் செலவாகும். ட்ரெயினில் வந்து இது வை, அதுக்கு 8 லட்சம் செலவாகும். வைக்கணும். பையனுக்கு 8 லட்சம் செலவு. இதை வைக்கணுமா? அதுக்கு 8 லட்சம் செலவாகுமா? தெரியலப்பா எனக்கு.
தெரியலப்பா, எனக்கு அதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. அது மூளையில் வந்து என்னமோ ப்ராப்ளம் இருக்காம், அதுக்கு 8 லட்சம் சின்ன பையனுக்கு செய்தி அனுப்புங்க. இணைங்க அந்த பையனுக்காக ப்ரே பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக நான் அதே போல் விஷயம் சரியாயிடணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோஸ் பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம சம்பாதிக்கிறது ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான். நம்மளோட ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கணுன்னாவே நிறைய பிரச்சனையை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக நமக்கு இப்போ எல்லாத்தையும் பார்க்கும்போது டெம்ப்ட் ஆகும் தான். ஆனால் அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா ஆயிடுவோம்.